அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க.
சஷ்டியை நோக்க சரவண பவனார்க்கு தருகுலவும் செங்கதிர் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை வேதம் பாட கிண்கிணியாட சஷ்டியை நோக்க சரவண பவனார்க்கு தருகுலவும் செங்கதிர் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை வேதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கைலாசனை காப்பது.
இன்றைய வீடியோவில் நாம் என்ன பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா, வெட்டி வேர் மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு தாவரத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நிறைய பேர்கள் வெட்டி வேர் மூலிகையுடைய நாற்று கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணி போடுறோம். இன்றைய காலத்தில் மழைக்காலங்கள் ஆரம்பித்ததுனால இதுக்கு மேலே வந்து இந்த நாற்றை கொண்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேர் நல்லபடியாக விட்டு வரும். மழைகள் நல்லா பொழிஞ்சிருக்கிறதுனால நல்லா செடிகளும் நல்லா செழு செழுப்பாக இருக்குது. ஒரு சாக்கு பையில் கொண்டு போய் நீங்கள் வச்சு நீங்கள் சொந்த யூஸுக்காக உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத நான் கட்டாயமாக சொல்கிறேன்.
வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலும் வருக.
நாற்று மட்டும்தாங்க நாங்கள் தருவோம், வேரெல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த வெட்டி வேர் வந்து கோயிலுக்கும் நம்மளுடைய உடல் நோயை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு நன்மைகள் பண்ணுது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வெட்டி வேரை வீட்டுக்கு வந்து வளர்த்துறாங்க.
இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக.
மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
வாசவன் மருகா வருக வருக.
நன்றி, வணக்கம்.